அனைவருக்கும் வணக்கம். சிறப்புமிக்க மார்கழி மாதத்தினுடைய இருபதாவது நாள் இன்று திருவெம்பாவை தொகுதியின் கடைசி பாடல், இருபதாவது பாடல், மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் என்று தொடங்கும் பாடல். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நாள் முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரம் பாவாய், போற்றிய மார்கழி நீராடேலோரம் பாவாய். ஆ.